Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் Narang kavum செய்ய போகிறோம். சீனியும் தேங்காவும் இருந்தாலே போதும், ஈஸியாக இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு குறையிலும். எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கோட் பண்ணி பொரிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பேட்டர் செஞ்சு கொர வேணும். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு கோதுமை மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி திக்கான பேட்டர் செஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாகவே தண்ணி ஊற்றினீங்கன்னு சொன்னால் பேட்டரில் சரியான பதம் விளங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி பேட்டரை திக்காக செஞ்சு எடுத்துக்கோங்க. பேட்டர் இந்த அளவில் திக்காக இருந்தால் போதும். அடுத்து நாங்கள் இனிப்பு தேங்காவை செஞ்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு சட்டியில் 50 கிராம் அளவுக்கு சீனியை சேர்த்து அதை கேரமல் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஓரங்களில் இது மாதிரி தேன் கலருக்கு வந்த பிறகு ஒரு கரண்டியால் இது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி சீனி கரிஞ்சிரும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் ஒரு 100 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். அதையும் இந்த கேரமலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மொத்தமாகவே 150 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். இப்போ சீனி மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கு பிறகு இதில் நாங்கள் தேங்காய் சேர்த்துக்குருவோம். நான் 200 கிராம் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கிறேன். இதோடவே 4-5 ஏலக்காவை தட்டி அதில் தோலெல்லாம் எடுத்துட்டு அதிலேருந்து வர பவுடரை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூனும் எடுத்துக்கொரையிலும். அதோட தேவையான அளவுக்கு உப்பு, நான் 1/4 டீஸ்பூனை விட குறைவாக உப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவில் ஈரப்பதம் இல்லாத மாதிரிக்கு சுண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு உருண்டை பிடிக்க லேசாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவோட பச்சை வாசமெல்லாம் பெய்து நல்லா ரோஸ்டாகி வர வேணும். மாவு இது மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு பிறகு இதையுமே இந்த இனிப்பு தேங்காவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மாவு வறுத்து சேர்க்கறதுனால வெடிப்புகள் இல்லாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. மிச்சம் பெரிய உருண்டை பிடிச்சிக்கிறவானா இது மாதிரி அளவில் போதும். ஏன்னு சொன்னால் நாங்கள் மாவு பேட்டரில் டிப் பண்ணி பொரிச்சு எடுக்க போக்கோல இன்னமுமே பெருசாக வரும்.
நான் இந்த மாதிரி அளவுகளில் 10 உருண்டை வரைக்கும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து நாங்கள் மாவு பேட்டரில் கோட் பண்ணிவிட்டு பொரிச்சு கொர வேணும். இது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து மாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்க வேணும். அதே நேரம் ஸ்டவ்வையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இடைக்கிட இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் சம அளவில் பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு வெளியே எடுத்து ஒரு ஸ்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் டேஸ்டான இனிப்பு தேங்காய் ஸ்வீட் ரெடி. வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளுக்கு நல்லா ஜூஸியாக, மிச்சமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட். அது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே டக்குன்னு சொல்லி செஞ்சு குறையிலும். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.